Hello friends, welcome back to our Sasti Vel channel. ரொம்ப நாளாக ஷார்ட் வீடியோவில் வந்துட்டு பேசாமையே போட்டேன். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, ஏன் பேசவே மாட்டேறீங்க, வெறும் சாங்காக போட்டுட்ருக்குறீங்க, இல்லைன்னா ஸ்பீச் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே என்னால் பேசவே முடியல. ஒரு 10 டேஸாகவே தொண்டையெல்லாம் ரொம்ப சளி பிடிச்சி பேசவே முடியலை. ரொம்ப இருமல் வந்துகிட்டே இருந்தது. 4 நாளாகவே ஃபீவரு, அதனால் ஒன்றுமே முடியல, உடம்பு சரியில்லை. இப்போ வந்து ஐப்பசி பௌர்ணமி இல்லையா, அதனால் சிவன் கோயிலெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. சிவனை போய் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப முடியாமல் தான் நான் கிளம்பி போனேன். இப்போ வந்துட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு அந்த அன்னாபிஷேகம்லாம் பார்த்துக்கிட்டேவும் இந்த அன்னாபிஷேகத்தோட அபிஷேகத்தை மகிமைகளை பற்றி நான் வந்து ஒரு இதில் படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் வாங்க. அன்னாபிஷேகத்தோட மகிமை. அரிசி என்ற சொல்லிலே அரியும் சிவனும் அமர்ந்து விட்டதை நீங்கள் அறிந்திருக்கலாம். நெல் அரிசியாகும், அரிசி சோறாகும், சோற்றுக்கு பிறகு எதுவும் இல்லை, அது தேகத்தில் சக்தியாகிவிடும். அதை போலவே ஆன்மா பிறப்பெடுக்கும், அது பல ஜீவன்களாகவும் உழவும், மீண்டும் இறைவனோடு கலந்துவிடும். இந்த தத்துவத்தை எடுத்துரைக்கவே ஐப்பசி அன்னாபிஷேகம் ஒரு ஐதீக விழாவாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்னாபிஷேகம் சோறாக பொங்குவதும் சிவம் அதை உண்பதும் சிவம் அதை வயிற்றில் அக்னியாகவும் ஏற்றுக்கொண்டு திவ்ய சக்தியாக தேகம் எங்கும் விநியோகிப்பதும் சிவம் ஒவ்வொரு அரிசியும் லிங்க வடிவம் வயிற்றில் தோன்றும் அதாவது ஜடாராக்கினியும் சிவ வடிவம் சிவத்தை சிவத்தை கொண்டே ஆற்றுவதும் தான் அன்னதானம். அது ஐப்பசி நாளில் சிவனுக்கு படையலாக சமர்ப்பிக்கப்பட்டு அது மனிதர்களுக்கு வழங்கப்படுவது சிறப்பானது என்கிறார்கள் பெரியவர்கள். உண்மைதானே? அன்றைக்கி பெரியவர்கள் வந்து எழுதி வச்சுட்டு போனது தான். இன்ன வரைக்கும் அதை நம்ம நல்ல முறையாக அதை வந்து நம்ம கடைபிடிச்சிட்ருக்குறோம். இந்த அன்னாபிஷேகத்தை நான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். அவ்வளோ பேர் பார்த்துட்டு நேர்லேயே சொன்னாங்க நல்லா சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த சிவனை போய் நான் பார்த்துட்டு பார்த்துட்டு சாமி கும்பிட இவரை போய் உள்ள கருவறையில் போய் சிவனை பார்த்துட்டு வந்து அபிஷேகம்லாம் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு திருப்பி நான் முருகனை பார்த்ததுக்கப்புறம் இந்த சிவனை அன்னாபிஷேகத்தை போய் மறுபடியும் போய் பார்க்க போகிறேன். அந்த கோயிலில் ரொம்ப நேரம் இருந்தேன். ஆனால் இவரை போய் போய் நான் அடிக்கடி அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருந்தேன். இவர் பக்கத்தில் ரொம்ப நேரமே நான் உட்காந்துருந்தேன். என்னை அறியாமலே நான் நேற்று அவ்வளோ நேரம் அந்த கோயிலில் உட்காந்துருந்தேன். ஒரு 8 வருஷத்துக்கு முன்னே பார்த்த ஃப்ரெண்டெல்லாம் அக்காலாம் ரொம்ப பார்த்து பேசிட்டு வந்தேன். சரி வாங்க, அதோட பேலன்ஸை மறுபடியும் படிக்கிறேன்.
வேள்வி வளர்த்து அந்தந்த தேவர்களுக்கென சமித்துகளை தீயில் இட்டு பூரணவாகி அழித்து தேவர்களின் பசியை போக்குவது போல ஒவ்வொரு மனிதர்களும் உரிய நியமப்படி நெற்றியில் நீர் அணிந்து உண்ண அமர வேண்டும். உண்பதற்கு முன் அன்னத்தை சுற்றி நீர் தெளித்து சிவ மந்திரங்களை உச்சரித்து உடம்பில் உள்ள பஞ்ச பிரான்களுக்கு அந்த உணவை சக்தியையும் சாந்தியையும் அளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு முதலில் கொஞ்சமாய் நீரை பருகி தொண்டை குழாய்களை நனைத்து கொண்டு உண்ணத் தொடங்க வேண்டும். வேள்வியில் நெருப்பை எழுப்பி முறையாக சமித்துகளை சமர்ப்பிப்பதைப் போல நம் வயிற்றில் இருக்கும் அக்னிக்கும் உணவை வெகு பவ்யத்தோடு ஒரு வேள்வியைப் போலவே அளிக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். ஒரு வேள்வி நம்ம நடத்துகிறாங்க, அதே மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ளே நம்ம உணவையும் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்றத அவ்வளோ பவ்யமாக அழகாக சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே பார்த்திங்கன்னா இப்போ ஸ்கூல்லேயே பாருங்கள், என்னோடய பசங்க ஸ்கூல்லேயே பார்த்திங்கன்னா அந்த அதாவது மதியானம் லன்ச்சு சாப்பிடும்போது அந்த சாப்பாடை அவங்க சாப்பிடும்போது அதுக்குண்டான ஸ்லோகத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் அந்த பழக்கம் கண்டிப்பாக இருக்குது. சாப்பாடு சாப்பிடும்போது அந்த சாப்பாடை வந்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சாப்பிடுவோம். அதுக்கப்புறமா அந்த நிறைய பேர் இப்போ ஒரு 2-3 பேர் இந்த மாதிரியெல்லாம் சேர்ந்துட்டாங்கன்னா நான் தட்டில் செய்யோ இலையிலையோ நான் சாப்பாடு போட்டு வச்சுட்டேன்னா அந்த அன்னத்துக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லிவிட்டு அன்னபூர்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகம் சொல்லிவிட்டு சாப்பிடுவாங்க. இது உண்மையிலே எங்கள் குழந்தைங்களோட ஸ்கூலில் கூட அதை சொல்லி கொடுக்குறாங்க. இதை வந்து நம்மளுமே வீட்டில் வந்து கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நல்லபடியாக போய் சிவனை போய் பார்த்துட்டு வந்துட்டு ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் அவங்கவுங்க வீட்டில் சிவலிங்கம் வச்சுருந்து அன்னாபிஷேகம் பண்ணியிருப்பீங்க. வருஷத்தில் ஒரு நாள் இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்குறது கண்களுக்கு அவ்வளோ ஒரு குளுகுளுப்பாக அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. நிறைய பேர் பார்க்காதவங்க இந்த மாதிரி இந்த என்னோடய வீடியோலேயே நான் ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன், ரொம்ப நேரம் அவரை வச்சு போட்டிருப்பேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, அழகாக இருக்குது. ரொம்ப அந்த இடத்துல போய் நின்று அந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கும்போது மனசில் உள்ள குறைகள் எல்லாம் அவர்கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்படியே போயிட்டு நான் வில்வ இலை வாங்கிட்டு போயிருந்தேன். வில்வத்தெல்லாம் போட்டுட்டு சிவனை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வெளியில் வந்துட்டு நேற்று அன்னதானமாக வந்துட்டு சாம்பார் சாதம் தான் கொடுத்துருந்தாங்க. சாம்பார் சாதம் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. போன வருஷம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த டைம் வந்துட்டு 2-3 பக்கம் அந்த கூட்டம் அதிகமாக இருக்கிறனால 2-3 பக்கம் கொடுத்துருந்தாங்க.
கூட்ட நெரிசல் அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது. அங்கங்கே 2-3 பக்கம் கொடுத்தனால மக்கள் எல்லாருமே போய் அங்கங்கே சாப்பாடு வாங்கி அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டாங்க. அந்த அன்னதானத்தை சாப்பிட்றதுக்கு தான் நேற்று அவ்வளோ பக்தர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து கோயிலேருந்து வெளியில் வரும்போதே மணி 9 மணி ஆயிடுச்சு. திருப்பள்ளியறை பூஜையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்தோம். அந்த அன்னாபிஷேகத்துக்கு அந்த பச்சரிசி சாதம் போட்டிருப்பாங்களா, அது கூட எனக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. அதை ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஒரு பருக்கையாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு நாள் அப்படியே சாப்பிட்டு அப்படியே 63 நாயன்மார்களுக்கும் நேற்று ஜெகஜோதி அவ்வளோ அழகாக தீபம் போட்டிருந்தாங்க. இல்லைன்னா ஒரு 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 தீபம் அங்கங்கே தான் இருக்கும். நேற்று 63 நாயன்மார்களுக்குமே தீபம் சூப்பராக இருந்துச்சு, எரிஞ்சிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு லிங்கோத்பவர் எல்லாரையுமே தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு நல்லபடியாக வந்துட்டோம். அதுக்கப்புறமா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்று, நான் நேற்று நிலாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோம், சிக்கவே இல்லை. ஆனால் நான் என்னடா நம்ம வீட்டுக்கிட்ட தெரியல, சரி கோயிலில் அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஃபுல்லாக கருமேகங்களெல்லாம் அந்த நிலாவை வந்துட்டு மறைச்ச மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே முடியல நிலாவை. ஆனால் என்றைக்கும் இருக்கிற அளவை விட நேற்று ஐப்பசி மாத பௌர்ணமியில் 30% வந்துட்டு நல்லா பக்கமாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் போட்டிருந்தாங்க. ஆனால் நான் வந்து கோயிலுக்கிட்ட நான் நடந்து போகிறப்பவே நிலாவை பார்த்தோம், ரொம்ப பக்கமாக சூப்பராக இருந்துச்சு. சரி இன்னும் கொஞ்சம் அந்த பில்டிங்லாம் தாண்டி கொஞ்சம் பக்கத்தில் போய் நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நாங்கள் போகிறதுக்குள்ளேயுமே அந்த கருமேகத்துக்குள்ளே அந்த நிலா போயிருச்சு, மறைஞ்சிருச்சு, எடுக்கவே முடியலை. நானும் வர்ற வரைக்கும் மேகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன், நிலா தெரியுமா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. போன மாதமும் இப்படி தான் அந்த கருமேகங்கள்லாம் கொஞ்சம் மழை காலன்ற சீசன்லாம் ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால பார்க்கவே முடியலை. இந்த டைமும் பார்க்கவே முடியலை. நேற்று உண்மையிலே நிலா அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. நிலாவே நம்மளை போகிறப்ப அப்படியே வரவேற்கிற மாதிரி இருந்துச்சு. கோயில் முன்னாடி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எடுக்க தான் முடியல வீடியோ. கோயிலில் ரொம்பவுமே கூட்டமாக இருந்துச்சு நேற்று. அதுக்கப்புறம் அங்கே எப்போவுமே ஈஸ்வரன் கோயிலுக்கு அது விஸ்வேஸ்வரர் அந்த கோயில் போனோம்னா தொண்டை கட்டிடுச்சு. இவ்வளோ நேரம் பேச பேச அந்த அங்கே போயிட்டோம் அப்படின்னாலே ஒரு ஒரு சிவன் அடிகளார் தான் அவர். நிறைய ருத்ராட்சம் போட்டிருப்பார் அவருடைய கழுத்தில். எல்லாருக்குமே அங்கே போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ருத்ராட்சம் கட்டி விடுவார். குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும். ஒரு அக்கா கூட என்கிட்ட கேட்டாங்க, நீங்களும் கட்டியிருக்கிறீங்க, எப்படி கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்னங்க, ருத்ராட்சம் வந்து போட்டுக்கோ, அவங்களுக்கு போட்டுட்டு திருப்பி கழட்டணும் அப்படின்ற ஒரு மனசு அந்த அக்காவுக்கு கொஞ்சம் சஞ்சலமாக இருந்தது. பரவாயில்ல, ஆனால் அவங்களுக்கு அதை வாங்கிக்கணும், போட்டு அந்த ருத்ராட்சையே போட்டுக்கணும், பின்னாடி வேறு யாராவது இதையே நீ போட்டிருக்கிற அப்படின்னு வேறு யாரோ சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப அச்சப்பட்டு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு போடலாமா வேணாமான்னு அந்த அக்கா ரொம்ப யோசனை பண்ணாங்க. நான் தான் அப்புறம் போயிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க, உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை வாங்கிக்கோங்க, இல்லை வேணான்னா விட்டுருங்க, வேண்டாம் விருப்பமாக நீங்கள் அந்த சிவனை வாங்க வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அவங்க மனசில் என்ன பட்டுச்சுன்னு தெரியலை, டக்குன்னு போயிட்டு அந்த அக்கா ருத்ராட்சை போய் வாங்கி கட்டிக்கிட்டாங்க. ருத்ராட்சை போடுறதுனால என்ன தப்பு? அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, எல்லாம் அவங்கவுங்க மனசை பொறுத்து தான். போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு லேடிஸ்க்கு போடுறதுக்கு சங்கடமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கோயிலுக்கு வர்றப்ப போட்டுக்கோங்க, வீட்டில் போயிட்டு கழட்டி வச்சுக்கோங்க. தண்ணியில் நல்லா பன்னீர்லேயோ தண்ணியிலையோ நல்லா நனைச்சி கழுவிட்டு சாமி ரூமில் எதுலையோ ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க, சாமிக்கிட்ட கூட வச்சுக்கோங்க. அதே மாதிரி கோயிலுக்கு வரும்போது அதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி அச்சமாக ஏதாவது ஒரு பயமாக இருந்தால், அடுத்தவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க அந்த மாதிரி இருந்தால், அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் தயவு செஞ்சு இது பண்ணாங்க. உங்கள் மனசுக்கு எது தோணுது, உணர்வு பூர்வமாக நீங்கள் அதை போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அப்புறம் அதுக்கப்புறமா அப்படியே சாம்பார் சாதம் வாங்கிட்டு வந்து நல்லா சாப்பிட்டு எந்திரிச்சு அதுக்கப்புறமா என்னோடய ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி வர சொல்லிவிட்டு அவரையும் சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு நல்லபடியாக அதுக்கப்புறமா வீட்டுக்கு திரும்பி வந்தோம் நாங்கள். நைட்டு நாங்கள் வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா 9:30 ஆயிடுச்சு. சரி, அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டு அந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.